என் தங்கமே, உன் அப்பன் இந்த karupan இன்று வெற்றி களிப்பில் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். உன்னை அழிக்க நினைத்த இந்த நான்கு பேரின் சூழ்ச்சியை முறியடித்து விட்டு உன் அப்பன் உன் முன்னால் நிற்கின்றேன். நடந்தது என்னவென்று நான் உனக்கு விளக்கமாக சொல்லிவிடுகின்றேன். கவனமாக கேட்டு தெரிந்து கொள். கருப்பனுக்கு இது வெற்றி களிப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த karupan உடனிருந்து உனக்கான ஒவ்வொரு நிலைகளையும் உனக்கு துணையென்று இருந்து சொல்லித்தரும் எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் எந்த இடத்திலும் நம்மை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் அப்பன் கருப்பனுக்கு உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்களின் சூழ்ச்சியை முறியடித்ததுதான் வெற்றி என்றால் முதலில் நீ கருப்பனை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். karupan நமக்காக என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ முதலில் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் முன்னின்று உனக்கு நடத்தும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ தெளிவான ஒன்றை பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. யார் என்ன சொன்னாலும் எது எப்படி நடந்தாலும் சரி, karupan இருக்கும் வீடு நிச்சயமாக அங்கிருக்கின்ற தீமைகளை எல்லாம் வேரறுத்து உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நன்மைகளை இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருந்து உனக்கு துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்த விஷயங்களை எல்லாம் முதலில் உன் வாழ்க்கையை விட்டு தூக்கி எறிந்து விடு. இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ வேண்டிய பல நன்மைகளை உனக்கு உருவாக்க தயாராகிவிட்டது. நீ ஆசைப்படுவது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு நடக்க தயாராகிவிட்டது. நான் இருப்பது உனக்கு என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்து விட்டது என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும் உனக்காக நான் உடனிருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற தீமைகளை எல்லாம் நான் என்னவென்று அறிந்து வைத்திருக்கிறேன் அல்லவா?
உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடும். ஆரம்பத்தில் எதுவுமே புரியாதது போல நீ இருந்து கொண்டிருந்தாலும் இப்பொழுது நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையை புரிய வைக்க தொடங்கிவிட்டது. உன்னை சுற்றி நடக்கும் பல விஷயங்கள் உன்னோடு இருக்கும் பல உண்மைகளை என்னவென்று உனக்கு சொல்ல தொடங்கிவிட்டது. நான் இருக்கும் இந்த நேரத்தில் இனி உனக்காக என்ன வேண்டும் என்றாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அவை அத்தனையிலும் நீ இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக மீட்டெடுக்கிறாய் என்பதனை மறக்காதே. உன் கருப்பன் உனக்கு சொல்லும் ஒவ்வொரு பாடங்களையும் முதலில் நீ கவனமாக புரிந்து கொள். என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தி இருந்தது என்பதனை சற்று சிந்தித்து பார். சுற்றி இருந்து உனக்கு இவர்கள் கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களும் எவ்வளவு சூழ்ச்சிகளை உனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது தெரியுமா? இவர்கள் நமக்கு நல்லதைத்தான் செய்வார்கள் என்று நாம் நினைத்திருந்ததை விட ஒருபோதும் இவர்கள் நம்மை ஏமாற்ற மாட்டார்கள் என்பதுதான் உன் எண்ணமாக இருந்தது. ஆனால் இதையெல்லாமும் நீ நினைப்பதற்கு தகுதியானவர்கள் இவர்கள் கிடையாது. இப்படியெல்லாம் யோசிப்பதற்கு தகுதியானவர்கள் இவர்கள் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு எல்லாவற்றையும் சரியாக தந்திருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி எப்படி நம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தது என்று நீ யோசிப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. கருப்பன் இருக்கும் பொழுது ஏன் நமக்கு இப்படி எல்லாம் நடந்தது என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாயல்லவா? நான் உன்னோடு உடனிருக்கும் இந்த நேரங்களில் முழுக்க முழுக்க நீ ஒவ்வொன்றையும் என்னவென்று தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் என்னையும் மீறி உன் வாழ்க்கையில் இவர்கள் ஒரு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க நீ இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு கொடுத்த இடம்தான் காரணம். அவர்களை தலைக்கு மேல் தூக்கி வைத்து நீ கொண்டாடியதுதான் காரணம். அன்பு பாசம் என்று சொல்லி இவர்கள் துணிச்சலாகவே உன்னை ஏமாற்றினார்கள் அல்லவா? எந்த இடத்திலும் உனக்கு நல்லது நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? உனக்கு எது நடந்தாலும் அதனை இவர்கள் முன்னிறுத்தி உனக்கு கிடைக்க விடாமல் எடுத்த சூழ்ச்சிகளை மட்டும் நீ அறிந்திருக்கவில்லை. உன்னை தொட்டிலையும் ஆட்டி விடுவார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா? பிள்ளையையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுவார்கள் என்று சொல்வது போலத்தான் உடனிருந்து உனக்கு கஷ்டங்களையும் கொடுத்துவிட்டு அதற்கு ஆறுதலையும் சொல்வதும் இவர்கள்தான். பிரச்சனைகளை உருவாக்குவதும் இவர்கள்தான். அந்த பிரச்சனைகளுக்கு ஆறுதல் சொல்வதும் இவர்கள்தான். இது புரிந்து கொள்ளாமல் அவர்கள் கொடுக்கின்ற ஆறுதலை மட்டும் நீ உண்மை என்று நம்பிவிட்டாய். ஆனால் இந்த பிரச்சனை எப்படி வந்தது என்ற காரணத்தை தேடத் தொடங்கினால் முழுக்க முழுக்க அங்கு இவர்கள்தான் நின்று கொண்டிருப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உன்னை நடத்தும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டியதையும் விரும்பியதையும் சரியாகவே உணர்த்தும் என்பதனை மறக்காதே. காரணம் என்னவென்று நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்வாய். கருப்பனும் அதற்கு உனக்கு நிச்சயமாக உறுதுணையாக இருந்து அதை எல்லாமும் உன் வாழ்க்கையில் உனக்கு காண்பித்து கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. இந்த தெய்வமான உன் அப்பன் இந்த karupan உனக்கு ஒன்றை சொல்ல வருகிறேன் என்றால் முதலில் அதனை நீ என்னவென்று செவி கொடுத்து கேள். உனக்கு என்னவோ இதற்கும் அதற்கும் சம்பந்தமில்லாதது போல ஒருபோதும் நீ நடந்து கொள்ளக்கூடாது. எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு இனி எல்லாவற்றையும் உறுதிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஆசைப்பட்டது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் காலம் கைகூடி வந்து விட்டது. நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் உனக்கென நடத்தி கொடுக்கும் காலமும் வந்துவிட்டது. ஆனால் இந்த நேரத்தில் உன்னை சுற்றி பல பிரச்சனைகளை மேலும் மேலும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று புரிந்தால் உனக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது, நீ சிரித்து விடக்கூடாது என்பதுதான் முழுக்க முழுக்க அதில் காரணமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தாண்டி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ முழுக்க முழுக்க கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ ஏமாற்றம் அடைவதை நிறுத்திவிடு. உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் அத்தனையிலும் உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தேடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான சூழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் வருகின்ற பொழுது உனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் நிச்சயமாக உனக்கு நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை புரிந்து கொள். காரணமில்லாமல் எதுவும் நடக்கவில்லை. இந்த karupan சொன்னது போலத்தான் சுற்றி இருந்து சூழ்ச்சிகளை அரங்கேற்றுவதற்கு இவர்களுக்கு நீண்ட காலம் தேவைப்படவில்லை. இவர்கள் ஏற்கனவே இது யோசித்து வைத்ததுதான். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு வேதனைகளை கொடுக்க வேண்டும் என்பதில் இவர்கள் முழுக்க முழுக்க கவனத்தோடு தான் இருந்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மை. எந்த வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கலாம் என்று இவர்கள் யோசித்தது எல்லாமுமே இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக உன் வாழ்க்கையில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இதனை எல்லாம் என் பிள்ளை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன்னை தேடி வரும் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் உனக்கு நல்ல தீர்வை கொடுக்கட்டும். இந்த நேரம் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உருவாக்கி கொடுக்கட்டும். எப்பொழுதும் போல என் குழந்தை நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ தொலைத்து விடாதே. ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு நல்லதைத்தான் தெய்வம் நடத்தியது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் இருந்தும் நீ உனக்கான நன்மைகளை பெறுவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு இனிமேலும் பல அதிர்ஷ்டங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் உனக்கு நடந்து விடலாம். இதையெல்லாமும் இனிமேல் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமும் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களை நீ வேண்டுமானால் உணராமல் இருக்கலாம். கருப்பன் தெரிந்து கொண்ட பிறகு அவர்களை உன்னோடு பயணிக்க வைக்க நான் ஒருபொழுதும் அனுமதிக்க கூடாதல்லவா? மீண்டும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர நான் அனுமதிக்க கூடாது. இதுவரையிலும் இவர்களால் நீ அனுபவித்தது எல்லாமும் போதும். இனிமேலும் நடக்கக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நினைத்தது ஒன்றும் நடப்பதும் ஒன்றுமாக இருக்கிறது என்றால் இதையெல்லாமும் கவனித்து உன்னுடைய வாழ்க்கையில் எங்கோ நடக்கின்ற தவறை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இதையெல்லாமும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு என்னாலும் சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கருப்பன் உனக்காக ஒவ்வொன்றையும் உடனிருந்து சொல்லித் தருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு அத்தனையையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்கிறது என்றால் அது நீ என் மீது கொண்ட அன்பினாலும் நான் உன் மீது கொண்ட அன்பினாலும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் அடைந்திட வேண்டும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ முன்னேற்றத்தை காண வேண்டும் என்பதனை மறக்காதே. யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று எல்லாம் இனிமேலும் என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கான நேரம் இனி முழுக்க முழுக்க உனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, தெய்வம் சொல்லும் வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் நமக்கு வேண்டியது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்.
இந்த கருப்பன் உடனிருந்து உனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளியினை கொடுக்க வருகிறேன் என்றால் அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. தேவையில்லாதது என்று இங்கு எதுவும் இல்லை. உனக்கு நடக்கக்கூடாது என்று சொல்லிவிட ஏதும் இல்லை. உன்னோடு நான் இருப்பது போல இவர்களும் உன்னோடு தான் இருக்கிறார்கள். வாழ்க்கை முழுமையிலேயுமே இவர்கள் உன்னோடு இருந்து கொண்டு பல விஷயங்களை சூழ்ச்சிகள் நிரம்பியதாக ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீ என்ன செய்தால் உனக்கு என்ன கிடைக்கும், நீ எப்படிப்பட்ட விஷயங்களை செய்து இந்த வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவாய் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு மேலும் மேலும் இவர்கள் உனக்கு பல வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுக்க அவர்களாலான பல முயற்சிகளை செய்ய தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. இதையெல்லாமும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமும் நாம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உடனிருக்கும் இந்த கருப்பன் இத்தனை நாளும் உன்னை சுற்றி வந்து உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகளில் இருந்து உனக்கு நான் கொடுத்த இந்த தெளிவு போதாதா? இதையெல்லாமும் நீ சரியாக உணர்ந்திடத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. இதையெல்லாமும் என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எத்தனையோ விஷயங்களை உடனிருந்து கொண்டு உன்னிடத்தில் கேட்டு தெரிந்தவர்கள், எத்தனையோ நிலைகளில் உனக்கு உடனிருந்து உதவி செய்வது போல இருந்தவர்கள் இப்பொழுது மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் உனக்கு கண்ணீரை கொடுக்க இவர்கள் இடம் தேடிக் கொண்டிருக்கின்றார்கள். எதை சொன்னால் உன் மனது நொறுங்குமோ, எதை சொன்னால் நீ வருத்தம் அடைவாயோ, இதையெல்லாம் புரிந்து கொண்டு அதை உனக்கென கொடுக்க இவர்கள் துணிந்து நிற்கிறார்கள். உன்னை சுற்றிலும் உடனிருந்து உன்னை காயப்படுத்தும் இவர்களினுடைய எண்ணம் முழுக்க முழுக்க உனக்கு துன்பங்களை கொடுப்பதில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கருப்பன் நான் சொல்வது போல நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையிலும் நிச்சயமான ஒரு நம்பிக்கையை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்த பொழுதிலும் கூட அது உனக்கு கிடைக்காமல் போனதற்கும் இவர்கள்தான் காரணம் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் எந்த ஒரு வேதனைகளையும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். கொடுப்பவர்கள் யார் என்பதனையும் உன்னால் எளிதாக அடையாளம் கண்டுவிட முடியும். நம்மை சுற்றி இருந்து நம்மை துன்பத்திற்கு ஆளாக்குகின்ற இந்த மனிதர்களை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அடுத்தவர்களின் மீது பழியை போட்டுக்கொண்டு தப்பிக்க நினைக்காதே. என் குழந்தையை, சுற்றியிருந்து உனக்கு காயங்களை கொடுத்த இந்த மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையில் அனுமதித்தது உன்னுடைய தவறு. இவர்களுக்கென ஒரு இடத்தை கொடுத்தது உன்னுடைய தவறு. அதனால் இதை எப்பொழுதுமே கவனத்தில் கொண்டு இது போன்ற ஒரு நிலை இனி இந்த வாழ்க்கையில் வரக்கூடாது என்பதனை உணர்ந்து நீ நிச்சயமான மகிழ்ச்சியோடு ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் சொல்லும் எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் உன்னிடம் வந்து நின்று பேசும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ தெளிவோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையும் நல்லதையே உருவாக்கி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் சூழ்ச்சிகளை செய்து உன்னை அழிக்க நினைத்த இந்த நான்கு பேரும் யாரெல்லாம் தெரியுமா? ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற தலைவரும் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற மூன்று பிள்ளைகளும், அதாவது உன் தந்தை வழி உறவில் இருக்கின்ற ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்ணும், அதாவது ஒரு தாய், அந்த தாயினுடைய மூன்று பிள்ளைகளும் தான் இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தாயானவள் வாழ்க்கை முழுக்க முழுக்க உன் குடும்பத்தின் மீது வஞ்சனை எண்ணத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றாள். தன் பிள்ளைகளையும் அதுபோல உன் மீது வஞ்சனை எண்ணங்கள் கொண்டவர்களாக மாற்றிக்கொண்டிருக்கின்றாள். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில பிரச்சனைகளை எல்லாம் முடித்து வைக்க அவள் எண்ணிவிட்டாள். பல சூழ்ச்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றாள். பல துன்பங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றாள். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நடக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ என்பதனை எல்லாம் கவனித்து அதையெல்லாமும் இவள் சரியாக செய்து கொண்டிருக்கிறாள் என்பதனை நீ மறக்காதே. அவள் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் நடக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள். அதாவது எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலைகளும் எப்படி ஆகுமோ என்று நினைத்து என் குழந்தை நீ பதறியது எல்லாம் போதும். இப்பொழுது நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கையில் வேதனைகளையும் சோதனைகளையும் தருகிறது என்றால் அதற்கு இவர்கள்தான் காரணம். சுற்றி இருக்கும் எல்லோரிடமும் உன்னை பற்றி தவறான வார்த்தைகளையும் தவறான விஷயங்களையும் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். வேண்டும் என்றே பல கஷ்டங்களையும் பல சோதனைகளையும் இவர்கள் கொடுக்கிறார்கள். என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னால் உணர முடியாதபடிக்கு உனக்கு பல இன்னல்களை இவர்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இவர்கள் நடத்தும் பொழுது இதையெல்லாமும் கண்டு நாம் சட்டென்று உடைந்து விட்டோமானால் அதுதான் அவர்களுக்கு கிடைக்கின்ற வெற்றியாகவே இத்தனை காலமும் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கும் இந்த நேரங்களில் என் குழந்தை நீ எதையுமே தவிர்த்து விடாதே. எதையுமே என் பிள்ளை நீ தொலைத்து வருந்தி விடாதே. உனக்காக ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு கை கொடுப்பேன் அல்லவா? இந்த குடும்பமே சேர்ந்து சூழ்ச்சிகள் செய்து உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய அத்தனை பிரச்சனைகளுக்கும் நான் முடிவு கட்டிவிட்டேன். அதாவது இந்த குடும்பத்தின் தலைவியான அந்த பெண்ணின் வாழ்நாள் முடிய போகிறது. அதுவும் சாதாரணமாக அது முடிய போவதில்லை. மேலும் மேலும் பல துன்பங்களையும் வேதனைகளையும் உடலளவில் அனுபவித்து இதுவெல்லாம் நாம் செய்த பாவத்திற்கான பலன்தான் என்பதனை அவள் புரிந்து கொண்டு இந்த உலகத்தை விட்டு செல்ல போகிறாள். இந்த நிலைமை ஏற்கனவே வந்துவிட்டது என்றால் இனி அவர்களின் பிள்ளைகள் இதை கண்டு திருந்த வேண்டும். மேலும் மேலும் துன்பங்களை உன் வாழ்க்கையில் கொடுத்து கொண்டிருப்பார்களே ஆனால் அதற்கான கஷ்டத்தை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடந்து முடிந்ததை எல்லாம் யோசித்து இனிமேலும் கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் இருக்கும் பொழுது இனி எதற்கும் நீ பதறாதே. உன் அப்பன் நான் சொல்லும் சொல்லிலிருந்து ஒன்றை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் அழிவை கொடுக்க நினைத்த இந்த மனிதர்களுக்கெல்லாம் முடிவு கட்டி விட்டான் உன் அப்பன் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வம் இருக்கும் பொழுது இனி எதற்கும் நீ கலங்க வேண்டாம். கருப்பன் சொன்னது போல உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கத்தான் போகிறது. இவையெல்லாமும் உன் வாழ்க்கையை நீ விரும்பியது போல உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லதே நடக்கட்டும் என் பிள்ளைக்கு. கருப்பன் சொன்னது போல என்னுடைய வெற்றி களிப்பு உன் வாழ்க்கையில் இனி உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை மறக்காதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.